பாஜக பாமக கூட்டணி உறுதியாகிறதா என்று தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு அது உறுதியாவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இது எந்த அளவிற்கு உறுதி செய்யப்பட்ட தகவல்? இந்த உடன்பாடு இன்றைக்கே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
நாடாளுமன்ற தேர்தலில் பாமக எந்த கூட்டணியில் இருக்கிறது, எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறது என்று தொடர்ந்து பேச்சுவார்த்தை, திரைமறைவு பேச்சுவார்த்தையில் பாமக ஈடுபட்டு ஈடுபட்டு வர்றாங்க. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில பாமகவை இணைக்கக்கூடிய முயற்சியில முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தைலாபுர தோட்டத்திற்கே நேரில் சென்று பாமக நிறுவனர் ராமதாஸோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். அது மட்டுமல்லாமல் அன்புமணி ராமதாஸோடு பாஜகவுடைய டெல்லி தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் அன்புமணி ராமதாஸோடு பாஜக கூட்டணியில் பாமகவை இடம்பெற செய்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தொடர்ந்து இரண்டு கட்சிகளிடமும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில எந்த கூட்டணியில பாமக இடம்பெறப் போகிறது என்ற ஒரு முக்கியமான கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் பாமக பாஜக கூட்டணியில் இணைய போவதாக ஒரு தகவல் உறுதியாகி உறுதியாகியிருக்கிறது. இன்றைய தினம் பாஜக தலைவர்களை பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் மூத்த தலைவர்கள் சந்தித்து பேச இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. பாஜக கூட்டணியில் பாமகவிற்கு பத்து இடங்கள் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போல மாநிலங்களவை சீட்டு குறித்து பாமக பாஜக இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும், தமிழகத்தை பொறுத்தளவு வட மாவட்டத்தில் பாமகவுக்கு ஒரு எட்டு தொகுதியும் தென் மாவட்டத்தில் ஒரு ரெண்டு தொகுதி என பத்து தொகுதி பாமகவிற்கு ஒதுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்றைய தினம் அந்த பேச்சுவார்த்தை தொடர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஓரிரு நாட்கள்ல பாமக நிறுவனர் ராமதாஸை பிரதமர் மோடியும் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த தலைவர்களும் தொலைபேசி வாயிலாக பேசி இந்த கூட்டணியை இறுதி செய்து இந்த ஓரிரு நாள்ல இந்த உடன்பாடு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா.